அனைவருக்கும் காலை வணக்கம். பவளமல்லி யாருக்கு பிடிக்கும்னு உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவ்வளோ ஒரு விசேஷமான பூக்கள் இது. இந்த செடி நான் நிறையா வாங்கி வச்சுட்டு எனக்கு ரிசல்ட்டு கொடுக்கலங்க. அதனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். என்னுடைய யூடியூப்பில் எனக்கு கிடச்ச மகள் சவுந்து ஐஸ்வர்யா வந்து என்கிட்ட கேட்டாங்க, ஏம்மா நம்ம தோட்டத்தில் பவளமல்லியே வைக்கல, வாங்கி வைங்கன்னு. அவங்க சொன்ன உடனே சரி பரவாயில்ல மறுபடியும் ட்ரை பண்ணுவோன்னு வாங்கி வச்சேன். எனக்கு ரிசல்ட்டு கொடுத்துருச்சு. செடியில் பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் ஐஸ்வர்யா. அதே மாதிரி கனகாமரம் செடி கேட்டீங்க நம்ம தோட்டத்தில் இருக்கான்னு. நீங்கள் கேட்டது நல்ல விஷயமா போயிடுச்சு எனக்கு. நான் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சரி நல்லா வந்துட்டுருக்கு போல் க்ரோத் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் நான். நீங்கள் கேட்டதுக்கப்புறமா நான் இன்றைக்கி மாடிக்கு போனால் ஒரு செடி வந்து பாதி காஞ்சு போயிட்டாங்க, ஒரு செடி நல்லா இருக்காங்க. காரணம் என்னென்னா மற்ற செடிகள் வந்து அந்த செடியோடு போட்டு அமுக்கி வச்சுட்டாங்க. அதை நான் கவனிக்கவே இல்லை. நான் இன்றைக்கி போயிட்டு வேண்டாத களை செடிகளும் பிடுங்கி போட்டுட்டு கனகாமர செடி காஞ்சதை கொஞ்சம் காஞ்சி வரதை வேறு பக்கம் அப்புறப்படுத்திட்டேன். நல்லா இருக்கிறத அப்படியே வச்சுருக்கேம்மா. காட்டுற வீடியோஸில் பார்க்கலாம் வாங்க.